இன்றைக்கான சமையல் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துக்கிட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றிட்டு அது கூடயே கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் பிரியாணிக்கு தேவையானலாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாளைக்கு நுணுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து தக்காளி. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கிட்ட முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு முட்டை வெந்து ரெடியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கிண்டிக்கலாம். அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை கொட்டிக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போடும்போது பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் நான் போடுறேன். ஓகே, இதை நல்லா கிண்டிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து தக்காளியை நம்ம கொட்டிக்கலாம். இதோட இதை நல்லா கிண்டிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. ஓகே, கொஞ்சம் நேரம் வணங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு பீன்ஸை நம்ம போட்டுக்கலாம். கேரட்டு பீன்ஸ் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அலசி எடுத்துக்கலாம். கேரட்டு பீன்ஸ் வந்து ரெண்டு சேர்த்து ஒரு அரை கிலோ இருக்கும் நான் போட்டிருக்கிறது. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவு போட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சாதத்தை கம்மியாக வச்சுக்கிட்டு காய்கறிகளை வந்து அதிகமாக சேர்த்துங்க. நான் ஒரு அரை கிலோ இருக்கும். பீன்ஸும் கேரட்டும் ரெண்டுமே சேர்ந்து அரை கிலோ இருக்கும். அரை கிலோ போல் எடுத்துருக்கிறேன். நான் முக்கால் படி அரிசி எடுத்துருக்கிறேன். அப்போ ரெண்டும் சேர்த்தோம்னா ஒன்றே கால் படி போல் வந்துடுது நமக்கு ரெண்டு நேரத்துக்கு. ஓகே, காய்கறியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ தக்காளி வெங்காயம் வணங்கிடுச்சா பார்ப்போம். நல்லா வணங்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் நம்ம சேர்த்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி, அடுத்ததாக கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம கிண்டிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம காய்கறியெல்லாம் கொட்டிக்கலாம்.
அரிஞ்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிற கேரட் பீன்ஸு இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா வலிச்சு விட்டு கொட்டிக்கலாம். காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அரிசியை கழுவி நம்ம போட்டுக்கலாம். ஓகே, வேகட்டும் கொஞ்சம் நேரம். வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இதில் மசாலா பொருள்லாம் இதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெய் மேலாப்பில் போட்டுக்கலாம். அப்போ தான் இன்னும் வாசனை கம கமன்னு இருக்கும். இதில் கரம் மசாலா, பிரியாணி பவுட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி, மிளகாத்தூள் இது எல்லாமே போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோலோ போட்டுங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இந்த நேரத்தில் உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, பத்தலை அப்படின்னா இந்த நேரத்துலேயே போட்டுக்கோங்க. ஓகே, நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, உப்பெல்லாம் சரியாக இருக்குது. நம்ம குக்கரை மூடியை போட்டு மூடியாச்சு. ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுத்துருவோம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் உருளைக்கிழங்கு. இங்கே பாருங்கள், தோலோடையே தான் செய்ய போகிறேன். எங்கள் மாமாவுக்கு தோலோடு செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு இப்போ நம்ம வறுத்துடலாம். சட்டியை வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கடுகு நல்லா பொரியுது. கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டாச்சு. தேவையான அளவு மஞ்சத்தூள், அடுத்ததாக கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தூளில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்ததாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பை தூளாக நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் உப்பை போட்டுக்கலாம். உப்பு கட்டியாச்சுட்டுருக்கு, வரமாட்டேங்குது. ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணால் நமக்கு உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா அப்படியே இந்த மசாலாவில் பிரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். எங்கிட்ட உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நமக்கு பிரியாணி மட்டும் ரெடி ஆகணும். உருளைக்கிழங்கு வறுத்து ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டிக்கிட்டோம். அதே இதில் நம்ம முட்டையை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். முட்டை ரெடி ஆகிடுச்சு. முட்டை வேக வச்சு உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டையை கீறி விட்ருக்கேன். முட்டையை நல்லா கீறி விட்ருக்கேன். இப்போ இதை இந்த மசாலாவில் போட்டு பிரட்டி எடுத்துடலாம். நல்லா பிரட்டிடலாம்.
அவ்வளோதான் நமக்கு முட்டை கிரேவி, முட்டை மசாலா. இது முட்டை கிரேவி கிடையாது, முட்டை மசாலாவில் போட்டு பரட்டி நம்ம எடுத்தாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக நமக்கு முடிஞ்சிச்சு. உருளைக்கிழங்கு பொரிச்சதுலேயே நம்ம போட்டு பொரிச்சாச்சு. அவ்வளோதான். எங்கள் வீட்டில் இன்றைக்கான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி, அடுத்தது முட்டை, அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணது. இப்போ தான் குக்கர் விசில் வருது. ஓகே, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியாச்சு. ஓகே.